Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் வெண்டைக்காயை வச்சு ஒரு வத்தல் குழம்பு எப்படி செய்யலான்னு செஞ்சு காட்டலான்னு இருக்கேன். இது வந்து சுண்டக்காய் வத்தல் வச்சும் செய்யலாம். நான் வந்து வெண்டைக்காயை வச்சு செஞ்சுருக்கிறேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வத்தல் குழம்பு மட்டும் இருந்தாலே போதும், நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்திருக்கிறேன். இதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கு பிறகு வெண்டைக்காவை கட் பண்ணி நம்ம முதல்ல வெண்டைக்காயில் நுனி காம்பை கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு நுனி காம்பை கட் பண்ணிவிட்டு வெண்டைக்காயை ஒரு நல்ல சுத்தமான ஒரு துணியில் சரி டிஷ்யூவில் சரி நீங்கள் நல்லா தொடச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த நல்லெண்ணெயில் கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கி விடணும். நிறைய நல்லெண்ணெய் ஊற்ற தேவையில்ல, ஒரு சாதாரணமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மாதிரி ஊற்றுனாலே போதும். இந்த வெண்டைக்காயை நல்லா இந்த மாதிரி வதங்க விட்டுருங்க. வதங்கினா தான் இந்த வத்தல் குழம்புக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து ஒரு மண் பாத்திரம் எடுத்திருக்கிறேன். மண் பாத்திரத்தில் இந்த மாதிரி வத்தல் குழம்பெல்லாம் செய்யும் பொழுது நல்லாயிருக்கும். இதில் நம்ம தேவையான அளவு நல்லெண்ணெய், அதாவது சொல்லப்போனால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கு பிறகு நல்லெண்ணெய் கொஞ்சம் கொதிக்க விட்டதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். நீங்கள் வந்து வெந்தயம் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் 3 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சம் சீரகம், அது கூட நான் வந்து வத்தல், அதாவது என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா குண்டு மிளகாய். உங்களுக்கு வேணால் வரமிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் சீரகம் போட்டு இதை நல்லா பொரிய விடுவோம். பொரிய விட்டுக்கிட்டு இருக்கையிலே வெள்ளைப்பூடு கொஞ்சம் இதில் நம்ம சேர்த்துக்குவோம். இதில் வெள்ளைப்பூடை சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த வதங்க விடணும். இந்த வெள்ளைப்பூடு மிளகாய் எல்லாம் நல்லா வதங்க விடணும். இப்போ இதெல்லாம் நல்லா ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுட்டு பொடியாக கட் பண்ணியும் போடலாம், இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு அது கூடவே கொஞ்சம் உப்பு கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதங்க விடுவோம். இந்த மாதிரி நல்லெண்ணெயிலேயே இந்த வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா வதங்கணும். இந்த நேரத்தில் நம்ம சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவோம். அதையும் நம்ம இதோடு சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் தான் வத்தல் குழம்பு நல்லா இருக்கும். இப்போ சின்ன வெங்காயத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு வெங்காயம் நல்லா வதங்கிரும். இந்த டைமில் ஒரு 3 தக்காளி, சின்ன தக்காளியாக எடுத்து நல்லா பழுத்த தக்காளியாக மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. அதையும் நம்ம இதில் ஊற்றிக்குவோம். இப்போ இதில் ஊற்றிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரை கொஞ்சம் லைட்டாக அலசி அந்த தண்ணியை இதில் நீங்கள் பிறகு ஊற்றிக்கணும். இப்போதைக்கு இதை நீங்கள் வந்து இந்த எண்ணெயிலே வதங்க விடணும். இப்போ இது எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம இதில் வந்து தேவையான அளவு மஞ்சள் தூள், மசாலா தூள் போட்டுக்குங்க. நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் இதில் சேர்த்துக்கிறேன். மசாலா தூள் வந்து உங்களுக்கு திக்னஸ்க்கு தேவையான மாதிரி 2 டீஸ்பூன் அளவு, 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுட்டு இப்போ புளி கரைசல் ஊற்றிருக்கிறேன். புளி கரைசல் ஊற்றுனதுக்கு பிறகு தக்காளியை நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்ச தக்காளி விழுதோடு அதை வந்து மிக்சி ஜாரை அலசிட்டு அதையும் இந்த தண்ணி இதில் நம்ம சேர்த்துட்டு இதை நல்லா மூடி போட்டு கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் இந்த நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு வெல்லம் ஒரு துண்டு நான் போடுறேன். நீங்களும் உங்களுக்கு வெல்லம் விருப்பம்னா போடலாம், இல்லாட்டி விட்டுறலாம். வெல்லம் போட்டு செய்யும் பொழுது இந்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ வெண்டைக்காய் பாருங்கள் நல்லா வதங்கியிருக்கு. நான் பக்கத்தில் இருக்க மற்ற ஸ்டவ்வில் வெண்டைக்காய் எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் நான் குழம்ப வச்சேன். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் வதங்கி இருக்கதை எடுத்து நம்ம இதில் போட போகிறோம். ஏற்கனவே வெண்டைக்காயை நம்ம நல்லெண்ணெயில் வதக்கியிருக்கோம். இப்போ அதை நம்ம எடுத்து இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷங்கள் மாதிரி கொதிக்க விட்டுட்டு இறக்குனா சுவையான வெண்டைக்காய் வத்த குழம்பு ரெடி ஆகிரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. பாருங்கள், ஃபைனலாக இந்த மாதிரி தான் இருக்கும் வெண்டைக்காய் வத்த குழம்பு. Thank you.